உங்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் பதிமூணாம் நாள் வியாழக்கிழமை. தெற்கு சூலம், வளர்பிறை காலம். அஷ்டமி திதி காலை பத்து மணி வரை, அதன் பிறகு நவமி திதி. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு முதல் பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை. இன்று சந்திராசிரமம் புனர்பூசம் பூச நட்சத்திரம் கடகராசி நேயர்களுக்கு இன்று வியாழக்கிழமை சிவன் ஷிரடி சாய்பாபா வழிபாடு செய்வது மிக சிறப்பு. இன்றைய ராசி பலன். மக்கள் ஜோதிடர் முருகன். ஜோதிடம் பார்க்க, ஜாதகம் பார்க்க nine seven eight six seven double eight nine double eight. மேசராசி நலம், ரிஷபராசி நன்மை, மிதுன ராசி நற்செயல், கடகராசி தடங்கல், சிம்மராசி ஆர்வம், கன்னிராசி சாந்தம், துலாம் ராசி செலவு, விருச்சிக ராசி குழப்பம், தனுசு ராசி வெற்றி, மகர ராசி துன்பம், கும்பராசி விவேகம், மீனராசி இரக்கம். இன்று சந்திராசிரமம் புனர்பூசம் பூசம் கடகராசி நேயர்களுக்கு கவனமாக இருக்கவும். சீரடி சாய்பாபா வழிபாடு செய்வது மிக சிறப்பு. மக்கள் ஜோதிடர் Murugan nine seven eight six seven double eight nine double eight. Please subscribe and likes.